எமது தேச விடுதலைக்காக உயிர் நீத்த எமது மாவீரர் செல்வங்களுக்கு இன்றைய தினம் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையில் அஞ்சலியினை செலுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் அவர்களுடைய தியாகங்கள் வீண் போகாதவாறு எமது அரசியல் பயணங்கள் தொடரும் என்றும் எமது கட்சி ஒரு சிறப்பான ஒரு அரசியல் தீர்வை பெறுவதற்கு இதய சுத்தியுடன் முயற்சிக்கின்றது என்பதை நான் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதுடன் நான் முக்கியமான கோரிக்கை ஒன்றினை நான் முன்வைக்கின்றேன். இந்த 27ஆம் தேதி மாவீரர் நாளினை எமது மக்கள் மற்றும் எமது மக்கள் அஞ்சலிக்கும் முகமாக வர்த்தகர்கள் மற்றும் மதுபான சாலைகள் நடத்துபவர்கள் தமது கடைகளை பூட்டி அங்கே வேலை செய்யும் வேலையாட்களுக்கு ஒரு விடுமுறையினை வழங்கி அவர்கள் அஞ்சலி நிகழ்வினை பங்கு பெற்று ஒத்துழைக்குமாறு மிக அன்புரிமையுடன் வேண்டி நிற்கின்றேன். நன்றி.
அறைக்கு இருந்து டீ
வருகை தந்து தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்த
இப்பொழுது மாலை அறிவித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய
பார்த்து செல்லுங்கள்.